அல்லாம அபுல் ஹசன் ஹிர்கானி ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு பெரிய மகான் அவர்கள், ஒரு பெரிய ஒலி அவர்கள், அவர்களிடத்தில் அவர்கள் ஒரு ஹதீதுகளை விருப்பினரும் கூட. அபுல் ஹசன் ஹிர்கானி ரலியல்லாஹு அவர்கள், அவர்களிடத்திலே ஒரு பெரிய ஒரு ஆலிம் வருகின்றார். வந்து, பெரியவர்களே, ஹசரத் அவர்களே, உங்களிடத்தில் நான் எனக்கு சில ஹதீதுகள் பாடம் இருக்கிறது, இந்த ஹதீதை நான் உங்களிடத்திலே ஓதி காட்ட வேண்டும் என்று சொல்லி அபுல் ஹசன் ஹிர்கானி ரலியல்லாஹு இடத்துல வந்து கேட்குறாங்க. அப்படியா சரின்னு சொல்லிட்டாங்க. அப்போ திருப்பி அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, ஹசரத் அவர்களே, உங்களுக்கு இந்த ஹதீதுக்களை எங்கேருந்து கிடைச்சது, யார் மூலமாக நீங்கள் படிச்சீங்கன்னு ஒரு கேள்வியை கேட்கிறார். அபுல் ஹசன் ஹிர்கானியை பார்த்து அந்த வந்த ஆலிம் கேட்கிறார், உங்களுக்கு இந்த ஹதீது எப்படி கிடைத்தது? அப்போ இவங்க சொல்கிறாங்க, எனக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியாக இந்த ஹதீதுகள் எனக்கு கிடைத்தது என்று சொல்லி அபுல் ஹசன் ஹிர்கானி ரலியல்லாஹு சொல்கிறாங்க. இப்போ அவருக்கு நம்பிக்கை வரலை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ ஹதீது இவர் எப்படி படிச்சிருப்பாருன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை வரலை. சரி போயிட்டார். அந்த இரவில் அவர் படுத்து தூங்குகிறார். அவருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காட்சி கிடைக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்சி அவருக்கு கிடைக்கிறது. அவர் சொல்ல பெருமானார் சொல்றாங்க, அபுல் ஹசன் உண்மை சொல்லுகிறார், சந்தேகப்படாத, அபுல் ஹசன் அவங்க உண்மை சொல்லுகின்றார், என் வழியாகத்தான் அவருக்கு ஹதீது கிடைத்தது, நான் தான் படித்து கொடுத்தேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதற்கு அடுத்த நாள் காலையிலே அந்த நபர் வருகின்றார். அபுல் ஹசன் ஹிர்கானி ரலியல்லாஹு அவர்களுடைய சமூகத்தில் வந்து உட்கார்ந்து அவருடைய ஹதீதுகளை எல்லாம் சொல்லி காட்டுகிறார். நம்பிக்கிட்டார். ஏன் ரசூலுல்லாஹ்ல கண்டிருக்கிறாங்க, நம்பிக்கிட்டு சொல்லிட்டு ஓதி ஓதிக்கிட்டு இருக்கிறார். அப்போ இவர் ஓத ஓத ஒரு சில ஹதீதுகளை அபுல் ஹசன் ஹிர்கானி ரலியல்லாஹு சொல்றாங்க, இது சரியில்லை, இது அந்த ஹதீஸ் பாத்தில், இது பெருமானார் சொன்ன ஹதீது இல்லைன்னு சொல்லி அபுல் ஹசன் ஹிர்கானி ரலியல்லாஹு சொல்றாங்க. உடனே இவர் அதில் சரியாக வரல, இவருக்கு ஒத்துக்கிற இல்லை. அப்போ தான் இவர் திரும்ப ஒரு கேள்வி கேட்கிறார், உங்களுக்கு எப்படி தெரியும் நீங்கள் இது சரியில்லைங்கிறீங்களே, நான் பாடமாக்கியிருக்கிறேனே. அப்போ சொன்னார், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ நிற்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்டு சொல்கிறேன் நான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க இந்த ஹதீஸ் சரியில்லை, நான் சொன்னது இல்லைன்னு சொல்கிறாங்கன்ட்டு. அதற்கு பின்னாலே அவர் ஒத்துக்கொண்டார். எப்படி உங்களுக்கு தெரியும் என்று கேள்வி கேட்கும்போது அபுல் ஹசன் ஹிர்கானி ஒரு அடையாளத்தை சொல்கிறார்கள். எந்த ஒரு ஹதீதிலே குறைபாடு இருக்கிறதோ அந்த ஹதீதை ஓதுகின்ற பொழுது பெருமானார் வந்திருக்கிறார்கள், அவர்களுடைய முகத்தை நான் பார்க்கின்றேன், அவர்களுடைய நெற்றியிலே இது சரியில்லைன்னு ஒரு சுளிப்பு எனக்கு ஏற்ப அவர்களுக்கு ஏற்படும், ஒரு மாதிரி உதாசீனமாக ஒரு சுழியை சுளிப்பாங்க, அதிலிருந்து நான் புரிந்து கொள்வேன் இது சரியில்லாத ஹதீது என்று புரிந்து கொள்வேன். ஆக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தர்பாரில் ஹாதிராக இருக்கிறார்கள், அவர்களுடைய ஹதீது மஜ்லிஸ் இது அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயத்தை ததிக்கிரத்துல் அவுலியா என்ற கிதாபில் அல்லாமா ஷேக் ஃபரீதுத்தீன் அத்தார் என்று ஒரு பெரியார் அவர்கள் ஃபார்சியில் எழுதியிருக்கிறார்கள். இன்னொரு விஷயம், இன்னும் அதே சம்பந்தமான இன்னொரு விஷயம் பாருங்க. இன்னொரு பெரிய ஒலி அவர்கள் ஒரு அவர்களும் ஒரு முஹத்திஸாக இருக்கிறார்கள், ஹதீது பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்தில் இன்னொரு மனிதர் வருகின்றார், வந்து சொல்லுகின்றார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு சில ஹதீதுகளை சொல்லுகின்றாங்க. அவர் ஹதீது கலையை நடத்தி கொண்டிருக்கிறார் பாடம். இந்த உஸ்தாதை பார்த்து இன்னொரு மனிதர், ஒரு ஒலி, அவர் அவர் சாதாரணமாக ஒலின்னு மக்களுக்கு தெரியாது, சாதாரணமான ஒரு ஒரு மனிதராக வர்றாங்க. வந்து நீங்கள் ஹதீது ஓதி கொடுக்குறீங்களே, இந்த ஹதீஸ் சரியில்லைன்னு வந்த நபர் சொல்கிறார். ஓதி கொடுக்குறாரு பெரிய முஹத்தீது, வந்து சொல்லக்கூடியவர் ஒரு ஒலி. ஆனால் ஒலி என்று ஒரு தோற்றத்தில் ஒலியாக தெரியாது. அப்போ அவங்கள பார்த்து சொல்கிறாங்க, இந்த ஹதீஸ் சரியில்லைங்க. உங்களுக்கு எப்படிங்க தெரியும் சரியில்லைன்ட்டு அப்படின்ட்டு அந்த ஓதி கொடுக்கக்கூடிய உஸ்தாத் சொல்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, உங்கள் தலைக்கு பக்கத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள், உங்கள் தலைக்கு பக்கத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன அந்த ஓதி கொடுக்குற அந்த ஹதீஸ் சரியில்லைன்னு சொல்கிறாங்க. அப்படியா ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்களா? அப்படியானா நானும் பார்க்கணுமேன்னு சொல்கிறாங்க. பார்க்க ஆசை இருக்கா? பாருங்க, இப்போ பாருங்கன்னு பார்க்குறாங்க. அந்த உஸ்தாதும் என்ன செய்கிறாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறார்கள். அவருடைய உள்ளத்து உள்ளன்போடு பெருமானார் சொல்கிறாங்க, பார்க்குறாங்க. அந்த நபர் சொன்னாங்க, ஹாதன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாகிஃபுன் அலா ரஅசிக இன்னி லம் அகுல் ஹாதல் ஹதீத. பெருமானார் சொல்கிறாங்க, இந்த ஹதீதை நான் சொல்லலைன்னு பெருமானார் சொன்னதா சொல்கிறாங்கன்னு சொல்லி அந்த நபர் சொல்லி காட்டுறாங்க. அப்புறம் அந்த உஸ்தாதும் பார்க்கிறார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கின்றார்கள். அப்போ நாயகமே சொல்கிறாங்க, இந்த ஹதீதை நான் சொல்லவில்லை என்று. இந்த விஷயம் எங்கே இருக்குது தெரியுமா? ஷாஃபி மத்ஹபினுடைய முக்கியமான இமாமான அல்லாமா இப்னு ஹஜர் ஹைத்தமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஃபதாவா ஹதீசியாவில் இந்த ஹதீது இந்த இந்த சம்பவம் இருக்கிறது. ஷாஃபி மத்ஹபினுடைய கல்லுடைந்தாலும் இப்னு ஹஜருடைய சொல்லுடையாதுன்னு சொல்லுவார்களே, அந்த இப்னு ஹஜர் இமாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஃபதாவா ஹதீசியாவில் இந்த விஷயத்தை சொல்லி காட்டப்படுகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே.